ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. அதிமுகவை கைப்பற்ற முயற்சிகள் நடக்கிறதா? அதிமுகவை கைப்பற்ற சசிகலா முயற்சி செய்கிறாரா? அந்த ஒரு கேள்வி தான் இப்போ எழுந்துட்டுருக்குது. ஏன்னா நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தோன்னா அதிமுக எல்லாம் வாஷ் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக கிட்டத்தட்ட ஒரு 10-20 வருஷம் கழித்து ஒரு எந்த பார்லிமெண்ட்டில் பிரதிநிதித்துவமே இல்லாத ஒரு கட்சியாக இப்போ ஆயிட்டாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் பாஜகவில் வளர்ச்சின்றது வந்து கிட்டத்தட்ட 6% ஓட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அவங்களுக்கு. ஸோ இதனால் வந்து என்ன 2026இல் வந்து அதிமுக பாஜகன்னு கூட்டணி இல்லை என்று சொன்னாலும் இவங்க வந்து கட்சி சின்னத்தை முடக்கிறதுக்கான முயற்சியில் இப்போவே ஈடுபடுவாங்க. யார்? பாஜகவை சார்ந்த இருக்கக்கூடிய நம்ம டிடிவி தினகரன், ஓபிஎஸ். ஸோ இதுதான் இன்னொன்று சிபிஐ இடியை வச்சு கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான தலைவர்கள் மீதும் கேஸை போட்டு அவங்கள வந்து உள்ளே தள்ளுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஒன்று. அதுக்கப்புறம் கொடநாடு கொலை கேஸையும் வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க, அழுத்தம் கொடுப்பாங்க. ஸோ இதனால் வந்து அழுத்தம் கொடுத்து சசிகலா வந்து அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்களுக்கு அறைகூவல் விட்டுருக்காங்கன்னு சொல்ல முடியும். அப்படி இணைந்தால் அதிமுகவின் பொதுச் செயலாளராக சசிகலா வந்து நியமித்து பாஜக அதுக்கப்புறம் துணை முதல்வர் பதவி வந்து கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது 80 சீட்லேருந்து ஒரு 217 234 தொகுதினா கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து 70 சீட்டு வந்து இவங்க கேட்டு, இல்லைன்னா பெரும்பான்மை அப்படி அதிமுக ஜெயிச்சாலும் யாருக்கும் பெரும்பான்மை இல்லாமலும் தன்னுடைய ஆதரவு பாஜக ஆதரவு அதிமுக இருக்கிற மாதிரியும் ஒரு சீட்டை வந்து பேரம் பேசுறதுக்கு இது பண்ணாங்க. பாமக கேட்பீங்க, பாமக இடி சிபிஐ ரைடை வச்சு மிரட்டி அவங்களும் கூட்டணியில் வர வச்சிருவாங்க. ஸோ வேறு வழி கிடையாது அவங்களுக்கும். அன்புமணி ராமதாஸ் ஆகிய நான் தனித்து நின்று முதலமைச்சர் அவர் கனவுலாம் 2016இல் பேசணுமெல்லாம் அவரால் பேச முடியாத மாதிரி பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இதனால் சசிகலா அம்மையார் அவர்கள் அதிமுகவை கைப்பற்ற முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறாரான்ற அந்த ஒரு சந்தேகம் எழுது. ஸோ நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இனியும் வரக்கூடிய காலங்கள்லாம் நம்ம தமிழ்நாடு அரசியலை பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவோம் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.